ஓம் காளி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பாரத் மாதா கி ஜெய். நீர் ஊர்வல பவனியானது துவங்க உள்ளது. இந்த பவனியை துவக்கி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முத்தாரம்மன் ஆலய தலைவர் பி தங்கபாஸ்கர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த ஊர்வலத்தினை தலைமை தாங்கி வழிநடத்தி செல்பவர் மதிப்புக்குரிய ஆர் முருகன், இந்து கோயில் கூட்டமைப்பு மேற்புறம் ஒன்றிய அமைப்பாளர். மற்றும் முன்னிலை வைத்துக் கொண்டிருப்பவர் ஆலய நிர்வாகிகள் திரு கிறிஸ்டோபர் அவர்கள், சதீஷ் சந்திரன், சுரேஷ் சந்திரன் அவர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகளை அன்புடன் அழைக்கின்றோம்.